அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற land ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்கிற land தான் பார்க்குறேங்க. இந்த land வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு செம்மண் பூமி, வடக்கு கிழக்கு சரிவாக வாஸ்துக்கு ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு ஜலம் மூலையில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ரிங்கு தொட்டி போருமே வந்து ஜலம் மூலையில் கிடச்சிருதுங்க. வழி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஜலம் மூலையிலேயே வந்து வழி கிடச்சிருது. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. தென்னம்புல வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ தான் வச்சுருக்காங்க. வச்சு ஒன் மந்த்து தான் ஆச்சு. ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. உள்ளே வந்து விவசாயம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம் அந்த மாதிரி வந்து உள்ளே வச்சுருக்காங்க. ஃபுல்லுமே வந்து சொட்டு நீர் போட்டு பைப் லைன் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து இருக்குது. உங்களுக்கு சர்வீஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா கமர்ஷியல் இபியாக தான் இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கு. இந்த டைம் அலர்ட் ஆகும்போது உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸு அது மாறிடுங்க. போர் வந்து பார்த்திங்கன்னா சப் மோட்ரு தான் போட்டிருக்காங்க. நல்ல தண்ணி இருக்குது. இந்த தண்ணி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ஸ்டாப்பாக உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த சப் ஓடிச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு நான் ஸ்டாப்பாக வந்து சேம் இதே தண்ணி அப்படியே வந்துட்டுருக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப தண்ணி சௌகரியம் நல்லாவே இருக்குது. ஊரடி பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. ஊருக்கு தொட்ட மாதிரியே வந்து இந்த land வந்து அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு தண்ணி சௌகரியம் வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது. ஊரடி பூமியாக அமைஞ்சிருக்குது. ரொம்ப சூப்பரான லேண்டுங்க. வாஸ்துக்கு ரொம்பவே பக்காவாக இருக்குது. சொல்லும் விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டு டோட்டலாக வந்து ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபா சொல்லுதுங்க. அதுலேருந்து நம்ம கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாம். பக்கத்தில் இருக்கிற பூமிகள்லாம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏக்கர் வந்து நாற்பத்தஞ்சு ஐம்பது அந்த ரேஞ்சுக்கு போயிட்டுருக்குதுங்க. இது கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைஸ், எல்லா வசதிகளோடு இருக்குதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இந்த land எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து கிழக்க பெதப்பம்பட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. புதுசாக வந்து வெட்டினரி காலேஜ் ஒன்று ஆகிட்டுருக்கு. அதுக்கும் பக்கமாகவே இந்த land வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.